ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு குட்டி motivational story தான் சொல்ல போகிறேன். ஸோ ஒரு ஜோசியர்கிட்ட ஒருத்தன் ஜோசியம் பார்க்கலான்னு சொல்லிட்டு போகிறாரு. ஸோ அவரோட ஜோசியத்தை அந்த ஜோசியருமே பார்க்குறாரு. பார்த்தா அதில் கடுமையான தோஷம் இருக்குது. இன்னைக்குள்ளே அவன் சாகிற மாதிரியான ஒரு கண்டம் இருக்குது. உடனே அவரை வந்து இதை வந்து அவர்கிட்ட தெளிவாக சொல்லிடுறாரு. உடனே அவருக்கு பயம் வந்து இதுக்கு ஏதாவது பரிகாரம் இருக்கா, நான் ஏதாவது பரிகாரம் செஞ்சு காப்பாற்றிக்கிறேன் அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அந்த பரிகாரத்துலேயுமே ஒரு சிக்கல் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த பரிகாரத்தையும் சொல்கிறாரு. ஒன்றும் இல்லை, நீ இன்னைக்குள்ளே வந்து ஒரு பெரிய கோயில் கட்டி நீ கும்பாபிஷேகம் பண்ணணும். ஸோ அந்த கும்பாபிஷேகம் பண்ணுறதுனால மட்டும்தான் உன் உயிரை காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே இவனுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் யோசிச்சுட்டு அவர்கிட்டையும் ஜோசியர்கிட்டையும் கொடுத்துட்டு இவன் வந்துடுறான். அவன் போகிற வழியில பார்த்தீங்கன்னா திடீர்னு பயங்கரமாக மழை பெய்யுது, இடியும் மின்னலுமா பயங்கர மழை. சரி என்னடா ரொம்ப மழையாக இருக்குது, நம்ம ஏதாவது இடையில ஒதுங்க இடம் கிடைக்குமான்னு பார்க்கும்போது ஒரு பாழடைஞ்ச கோவில். அந்த கோவிலில் போய் இவன் ஒதுங்குறான். ஒதுங்கும் பொழுது ரொம்ப களைப்பாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு தூக்கம் போடலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து படுக்கிறான். படுக்கும் பொழுது அவனுக்கு ஒரு கனவுல என்ன அப்படின்னா, அவனோட கற்பனை திறன்ல அவனோட எண்ணங்கள்ல என்ன நினைக்கிறான் அப்படின்னா, அழகா இந்த பாழடைஞ்சு கிடக்குது இந்த கோயில், இதை ஒரு அழகான கோயிலா நம்ம மாத்தி இதுக்கு அழகா கும்பாபிஷேகம் வச்சு ஊர் மக்கள் எல்லாம் வந்தா எப்படி இருக்கும்ல அப்படிங்கிற மாதிரி அழகா அதை கற்பனையிலே நினைக்கிறான். அந்த கோயில் அழகா சீரமைக்கிற மாதிரியும் மக்கள் வர மாதிரியும். கடைசியா பார்த்தா திடீர்னு ஒரு அந்த மழையில அந்த பாழடைஞ்ச இதுல இருந்து ஒரு பெரிய கல் வந்து மேல இருந்து விழுது. அந்த விழுற அந்த ஒரு சத்தத்தினால திடீர்னு விழிச்சு பார்க்கும் பொழுது உடனே இவன் அங்கிருந்து ஒரு செகண்ட் இப்படி தள்ளிடுறான். அந்த கல்லு கீழே விழுந்துடுது. இவன் உயிர் பிழைச்சிடுறான். அப்பாடி நம்மளுக்கு வந்ததுதான் அப்படி போயிடுச்சு, தலைக்கு வந்தது தலைப்பையோட போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அவன் கிளம்பிடுறான். அடுத்த நாள் அந்த ஜோசியரையே பார்க்க போறான். இந்த மாதிரி நடந்ததை சொன்னா, நீங்க எப்படி உயிரோடு இருக்கிறீங்க, இந்நேரம் நீங்க இறந்துருக்கணுமே உங்க ஜாதக கணிப்பு படின்னு கேட்குறாங்க. அப்ப நடந்ததெல்லாம் சொல்லும் பொழுது நான் அந்த மாதிரி போனேன், அங்க ஒரு கல்லு விழுந்து இப்படி வந்ததுன்னு எல்லாம் சொல்றான். அப்பதான் அந்த ஜோசியர் சொல்றாங்க, நீ கற்பனையாலே நீ வந்து எல்லாமே பண்ணியிருக்க, அந்த எண்ணங்களோட வலிமையினால நீ பொழைச்சிட்ட அப்படின்னு சொல்றாரு. அந்த ஜோசியருமே அதை அப்பதான் உணர்றாரு. ஸோ நம்ம ஒரு செகண்ட் நம்ம நினைச்சாலும் உண்மையா நம்ம எண்ணத்தை நம்ம நினைக்கும் பொழுது கண்டிப்பா அது நடக்குங்கிறதுக்கு ஒரு அருமையான கதை தான் இது. ஸோ எண்ணத்துக்கு வலிமை அதிகங்கிறது இந்த கதை மூலமா தெரிஞ்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.